குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு, உங்கள் தோல்வியை எப்படி வெற்றியாக மாற்றுவது? ரவி என்பவன் பெரிய கனவுகளைக் கொண்ட ஒரு இளைஞன். அவன் சிறந்த தொழில் முனைவோராக வேண்டும் என்று விரும்பினான். பல முயற்சிகள் செய்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வி அடைந்தான். அவன் முதல் முறையாக ஒரு சிறிய கடை ஆரம்பித்தான். அது மூன்று மாதங்களில் நஷ்டமாகிவிட்டது. இரண்டாவது முறையாக ஒரு ஆன்லைன் பிசினஸ் தொடங்கினான். சில மாதங்களில் அது தோல்வியில் முடிந்தது. மூன்றாவது முயற்சியில் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்கினான். ஆனால் நண்பர்கள் அவனை விட்டு பிரிந்துவிட்டனர். என்னால் முடியாது என்று ரவி விரக்தியில் தேற்றிக்கொண்டான். ஆனால் ஒரு நாள் ஒரு மூத்த தொழிலதிபரை சந்தித்தான். அவர் கேட்டார், நீ தோல்வியை எப்படி பார்க்கிறாய்? ரவி பதிலளிக்கவில்லை. அவர் மீண்டும் கூறினார், தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு பாடம். ஒவ்வொரு முறையும் நீ தோல்வியடைந்த போது அதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டாய்? அந்த வார்த்தைகள் ரவியின் மனதை கலக்கியது. அவன் கடந்த முயற்சிகளை நினைத்துப் பார்த்தான். அவன் தன் பிழைகளை திருத்தி மறுபடியும் ஒரு முயற்சி செய்ய முடிவு செய்தான். இந்த முறை அவன் தனது கடந்த தவறுகளை மறுபடி செய்யாமல் ஒவ்வொரு பாடத்தையும் பயன்படுத்தினான். கடந்த முயற்சிகள் தோல்வி என்றாலும் அவை அவனை வெற்றிக்குத் தயாராக வைத்தன. கொஞ்சம் மாதங்களுக்குள் அவன் தன் புது வணிகத்தை வெற்றிகரமாக நடத்த ஆரம்பித்தான். ரவி இப்போது மற்றவர்களுக்கு ஒரு பாடம் சொல்லும் அளவிற்கு வளர்ந்து விட்டான். தோல்வியை வெற்றியாக மாற்ற ஐந்து முக்கிய முறைகள். ஒரு தோல்வியை ஒரு முடிவாக பார்க்காதீர்கள், அது ஒரு பாடம். இரண்டு, எந்த தவறு நடந்தது என்பதை அலசுங்கள். தவறு உங்களில்தானா அல்லது சூழ்நிலையில் இருந்ததா? மூன்று, மறுபடியும் முயற்சி செய்யுங்கள், ஆனால் இந்த முறை புத்திசாலித்தனமாக. நான்கு, தோல்வியால் மோசமாக உணர்ந்தாலும் உங்கள் மனநிலையை சரி செய்யுங்கள். ஐந்து, வெற்றியாளர்கள் அனைவரும் ஒருமுறை தோல்வி நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள்தான். ஆகையால் தோல்வி என்பது ஒருபோதும் கடைசி கட்டம் அல்ல, அது வெற்றிக்கான முதல் படி. உங்கள் தோல்வியை கொண்டாடுங்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் வசம் வரும். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய SUBSCRIBE மற்றும் பெல் ஐக்கனை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.